எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் கார்த்திகை தீபத்தை எப்படி கொண்டாடினீங்க? இங்கே நிறைய பேருக்கு கார்த்திகை தீபம் இருக்கிறதே தெரியலங்க இன்றைக்கின்னு சொல்லிட்டு. எனக்கே வந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க. அப்போ தான் நினச்சேன், ஓ வந்துருச்சா கார்த்திகை தீபம்னு. ஏன்னா நம்ம தானே எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்றதுனால இப்போல்லாம் ஏதாவது ஃபெஸ்டிவல் வருதுன்னா கொஞ்சம் அப்படி இதாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த ஆக்டிவாக எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் நிறைய ஹெல்ப் பண்ணாங்கங்க. நான் விளக்கெல்லாம் விளக்கி வச்சுருந்தேன். அவங்க வந்து எல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி சுதிக்ஷா தான் கோலம்லாம் போட்டாங்க. விளக்கெல்லாம் ஃபுல்லாக நாங்களே பண்ணுறோம் நாங்களே பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஆசையாக வீடு ஃபுல்லாக விளக்கு பொருத்துனாங்க. அவங்க ஆசையாக இருந்ததுனால நான் பெருசாக எதுவும் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செய்ய விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மொத்த விளக்கும் அவங்க தாங்க எண்ணெய் ஊற்றி திரி பொறு திரி போட்டு எல்லா வேலையும் பண்ணது அவங்க தான். சாமி செல்ஃப்லாம் அவங்க தான் ரெடி பண்ணாங்க. எல்லாம் பண்ணி சூப்பராக சாமியும் கும்பிட்டாச்சு. நைட்டு டின்னருக்கு வந்து பொங்கல் சாம்பார் தான் பண்ணியிருந்தேன். அது வச்சு சூப்பராக சாப்பிட்டு இந்த நாள் முடிஞ்சிச்சு.